உதயநிதியை பிரபகண்டா பண்ணி கடந்த தேர்தலில் வந்து முதலமைச்சராக திரு ஸ்டாலின் வருவார்னு சொல்லி வாக்குகள் வாங்கினாங்க. இந்த வருஷம் யார் வருவான்னு சொல்லி ஓட்டு கேட்க போறாங்க? மக்கள் இல்ல இல்ல மக்களுக்கு இப்பவும் அது ஒரு மிகப்பெரிய குழப்பமும் அச்சமும் இருக்கு மக்கள்கிட்ட.
இதுவரையும் அவரை தான் பிரதி.
ஏன்னா போன தேர்தலில் அப்பதான் வராரு, கட்சிக்குள்ள வராரு, வந்த உடனே அவருக்கு எம்எல்ஏ சீட்டு, பிரச்சாரம் பண்ணிட்டாருன்றதுக்காக அவருக்கு உடனே அமைச்சர் பதவி, பிரச்சாரம் பண்ணிட்டாரு அப்படிங்கிறதுக்காக அவருக்கு துணை முதலமைச்சர் பதவி. அப்போ இப்போ என்ன சொல்ல வராங்க, அவங்க அப்பா வந்து வயசாகி போச்சு, ரிட்டையர்ட் ஆக போறாருன்னு அடுத்த முகமாக அவர்கள் உதயநிதியை வந்து கொண்டு வர போறாங்க. உதயநிதிக்கான வாக்குகள் சொந்த கட்சியிலேயே இல்லாமல் இருப்பதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா சீனியர் லீடர்ஸ், பெரும்பாலும் சீனியர் லீடர்ஸ் ஒரு அதிருப்தியில் இருக்காங்க, அந்த கட்சிக்குள்ளேயே அதிருப்தியில் இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது மக்களுக்கு நல்லா தெரியும், இது ஒன்றும் மன்னர் ஆட்சி கிடையாது. இளவரசருக்கு அடுத்த பட்டத்தை சூட்டுறதுக்கு மக்கள் இங்க என்ன கோமாளி நினைச்சிங்களா?